வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். மின்சார சபை ஊழியர்களின் விடுமுறைகள் ரத்து. அரசு சேவையின் பணிகளை எளிதாக்க வரும் கவர்மெண்ட் சூப்பர் ஆப். தேர்தல்கள் ஆணைக்குழு சுதந்திரமாக செயற்பட நிதி சுதந்திரம் தேவை. சமன் ஸ்ரீ ரத்நாயக்க. முறையற்ற சொத்து சேகரிப்பால் மஹிந்தவின் குடும்பத்திற்கு எதிராக சிஐடியில் முறைப்பாடு. தொடர்வன இலங்கை செய்திகள். இலங்கை மின்சார சபையின் அனைத்து ஊழியர்களின் விடுமுறைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இந்த உத்தரவு மறு அறிவிப்பு வரை அமுலில் இருக்கும் என்று இலங்கை மின்சார சபை பொது முகாமையாளர் தெரிவித்துள்ளார். மின்சார விநியோகத்துடன் தொடர்புடைய அனைத்து சேவைகளையும் அத்தியாவசிய பொது சேவைகளாக அறிவிக்கும் ஒரு அசாதாரண வர்த்தமானி அறிவிப்பை ஞாயிற்றுக்கிழமை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளியிட்டார். மின்சார விநியோகத்தில் ஈடுபட்டுள்ள எந்தவொரு பொது நிறுவனம், அரசு துறை, உள்ளூராட்சி அமைப்பு அல்லது கூட்டுறவு சங்கத்தால் வழங்கப்படும் சேவைகள் தடைபடவோ அல்லது குறுக்கிடவோ வாய்ப்புள்ளது. இதனால் அறிவிப்பு அவசியமாகும் என்று ஜனாதிபதி பிறப்பித்த உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பின் மூலம் மின்சார விநியோகம் தொடர்பான அனைத்து சேவைகளும் அத்தியாவசிய பொது சேவைகளாக கருதப்படுகின்றன. முறையற்ற சொத்து சேகரிப்பு மற்றும் அரச நிதி முறைகேடாக பயன்படுத்தல் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளை முன்வைத்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச மற்றும் ராஜபக்சவின் மனைவி சிரந்தி ராஜபக்ச ஆகியோருக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. லஞ்சம் மற்றும் ஊழலுக்கு எதிரான மக்கள் அமைப்பின் தலைவர் ஜாமுனி காமந்த துசார நேற்று லஞ்சம் அல்லது ஊழல் ஆணைக்குழுவில் முன்னிலையாகி இந்த முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளார். இது குறித்து லஞ்சம் மற்றும் ஊழலுக்கு எதிரான மக்கள் அமைப்பின் தலைவர் யாமுனி காமந்த துசார கருத்து தெரிவிக்கையில், அரசியல்வாதிகளின் சொத்து மற்றும் பொறுப்புகள் பற்றிய விவரங்களை லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய ஆணைக்குழு தற்போது வெளியிட்டுள்ளது. குறித்த வெளிப்படுத்தல்கள் தொடர்பின் உள்ளடக்கம் குறித்து அரசாங்கத்தின் அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்களுக்கு எதிராகவும் எதிர்க்கட்சியின் உறுப்பினர்களுக்கு எதிராகவும் ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளித்துள்ளோம். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சமர்ப்பித்துள்ள சொத்து மற்றும் பொறுப்புகள் தொடர்பான விவரங்கள் சந்தேக ரீதியாக காணப்படுகிறது. நாமல் ராஜபக்ச ஆணைக்குழுவுக்கு சமர்ப்பித்த சொத்து மற்றும் பொறுப்பு தொடர்பான விவரங்களை காட்டிலும் அவரிடம் அதிகளவான சொத்துக்கள் இருக்கும் என்ற சந்தேகம் காணப்படுகிறது. அவரது உறவினர்கள் அல்லது நண்பர்களின் பெயர்களிலும் அவரது சொத்துக்கள் இருக்கலாம். எனவே இவ்விடயம் குறித்து ஆணைக்குழு முறையான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று முறைப்பாடு அளித்துள்ளோம். இரண்டாவதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிராக முறைப்பாடு அளித்துள்ளோம். மஹிந்த வசித்த கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் உள்ள அரச உத்தியோகபூர்வ இல்லத்தை புனரமைப்பதற்கு 51 கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மஹிந்த ராஜபக்சவின் மனைவியான சிரந்தி ராஜபக்ச கடந்த 2013ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதமளவில் கொழும்பில் 360 லட்சம் ரூபாவுக்கு வீடொன்றை கொள்வனவு செய்துள்ளார். இந்த வீட்டை கொள்வனவு செய்வதற்காக அவருக்கு 360 லட்சம் ரூபாய் எவ்வாறு கிடைக்கப்பெற்றது என்பதில் சந்தேகம் உள்ளது. ராஜபக்சக்கள் அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்தி தங்களை பலப்படுத்தி நாட்டு மக்களை வங்குரோத்து நிலைக்கு தள்ளியுள்ளனர். இவர்களின் சொத்து குறித்து முறையான விசாரணைகளை மேற்கொண்டு உரிய சட்ட நடவடிக்கைகளை ஆணைக்குழு மேற்கொள்ள வேண்டும் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தேர்தல்கள் ஆணைக்குழு சுதந்திரமாக செயற்பட வேண்டுமானால் அதற்கு நிதி சுதந்திரம் இருக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த அவர், தேர்தல் ஆணைக்குழுவின் அதிகார வரம்பு இல்லாததும் பிரச்சினையாக உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்வில் தேசிய நாடாளுமன்ற உறுப்பினர் உபுல் அபே விக்ரம மற்றும் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் ஆகியோர் கலந்து கொண்டுள்ளனர். நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டில் குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் கர்ச இலுக்குப்பட்டியவுக்கு உயர் நீதிமன்றம் 2 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்துள்ளது. நீதி அரசர்களான ஜனகடி சில்வா மற்றும் அர்ஜுன ஒபேசகர ஆகியோரின் ஒப்புதலுடன் உயர் நீதிமன்ற நீதியரசர் ஜெயந்த கோதகொட இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளார். இந்த நடவடிக்கையின் மூலம் பிரதிவாதி கர்ச இலுக்குப்பட்டிய கடுமையான நீதிமன்ற அவமதிப்பை செய்துள்ளதாக நீதியரசர் அறிவித்துள்ளார். முந்தைய அரசாங்கத்தின் போது லத்திரனியல் விசா வழங்கும் செயல்முறையை 2 தனியார் நிறுவனங்களுக்கு வழங்க அமைச்சரவையினால் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருந்த நிலையில் அதனை நடைமுறைப்படுத்துவதற்கு உயர்நீதிமன்றம் இடைக்கால தடையினை விதித்திருந்தது. அத்துடன் பழைய முறையிலேயே விசா வழங்கும் செயல்முறையை செயற்படுத்துமாறும் உயர்நீதிமன்றம் வழங்கிய உத்தரவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. எனினும் அந்த உத்தரவை செயற்படுத்த தவறியதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் கர்ச இலுக்குப்பட்டியவுக்கு எதிராக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. தனியான கணினி செயலி மூலம் பொதுமக்கள் அரசு சேவைகளை அணுகும் வகையில் அரசாங்க சூப்பர் ஆப் ஒன்றை உருவாக்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. ஒன்றுக்கொன்று வித்தியாசமான முறையில் பல்வித அத்தாட்சிப்படுத்தும் செயல்முறைகள் மற்றும் பல்வேறு அரசு திணைக்களங்கள் மூலம் மீண்டும் மீண்டும் தரவுகள் உட்சேர்ப்பதற்கு தேவையான அரசு சேவைகளை வழங்குவதற்காக சமகாலத்தில் ஒன்றுக்கொன்று வித்தியாசமான அணுகுமுறைகளால் பிரஜைகளுக்கு குறிப்பிடத்தக்க அளவு சிரமங்கள் ஏற்படுகின்றமை அவதானிக்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் வருடாந்தம் 500 மில்லியன் ரூபாய்களுக்கு அதிகமான பொருளாதார மதிப்புகள் ஏற்படுகின்றமையும் மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. அதனால் இலங்கையின் டிஜிட்டல் பொருளாதார திட்டத்திற்கமைய பிரஜைகளுக்கு தனியான கணனி செயலியொன்றின் மூலம் அரசு சேவைகளை வழங்குவதற்காக விரிவான விடயங்களை உள்ளடக்க கூடிய வகையில் அரசாங்க சூப்பர் ஆப் செயலியை அபிவிருத்தி செய்வது மூலோபாய முன்னுரிமையாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. அனைத்து அரசு சேவைகளையும் பொதுவானதொரு பயனர் நியமிக்க கைத்தொலைபேசி மற்றும் இணைய செயலியாக ஒருங்கிணைந்து இலங்கையில் 18 வயதுக்கு மேற்பட்ட 14 மில்லியன் பிரஜைகளுக்கு மற்றும் வருடாந்த 2 மில்லியன்கள் அணுகக்கூடிய உபதரை மூலம் அரசு சேவைகளுக்கு தடையின்றி அணுகுவதற்கான இயலுமையை வழங்கும் டிஜிட்டல் தளம் ஒன்று இக்கருத்திட்டத்தின் மூலம் தயாரிக்கப்பட்டுள்ளது.
அடுத்து வருவது உலக செய்திகள். பெல்ஜியம், லக்சம்பர்க், மோல்டா, அண்டோரா மற்றும் மொனாகோ ஆகிய நாடுகளும் பலஸ்தீன அரசை அங்கீகரிக்க முன் வந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நியூயார்க்கில் நடைபெற்ற ஐக்கிய நாடுகள் சபையின் மாநாட்டில் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் பலஸ்தீன அரசை பிரான்ஸ் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்துள்ளதாக அறிவித்திருந்தார். பெல்ஜியம், லக்சம்பர்க், மோல்டோ, ஆண்டோரா மற்றும் மொனாகோவும் பலஸ்தீன அரசை அங்கீகரிக்கும் என்றும் ஜனாதிபதி மக்ரோன் உறுதிப்படுத்தினார். இந்த நிலையில் குறித்த ஐரோப்பிய நாடுகள் பலஸ்தீன அரசை அங்கீகரிக்க முன் வந்துள்ளன. அமெரிக்காவுடன் 2010ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட புதிய அணு ஆயுத கட்டுப்பாட்டு ஒப்பந்தம் காலாவதியானாலும் அதன் அமுலாக்கத்தை மேலும் ஓராண்டுக்கு நீடிப்பதாக ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் அறிவித்துள்ளார். இதுகுறித்து நேற்று இடம்பெற்ற தேசிய பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் அவர் கூறியதாவது: 2010ஆம் ஆண்டின் புதிய அணு ஆயுத கட்டுப்பாட்டு சட்டம் ரத்தாவது சர்வதேச நிலைத்தன்மையை குலைக்கும். அது அணு ஆயுத பரவலுக்கு காரணமாக அமையும். எனவே அந்த ஒப்பந்தம் எதிர்வரும் 2026 பிப்ரவரி 5ஆம் தேதி வரை காலாவதியானாலும் மேலும் ஓராண்டுக்கு ரஷ்யா அதை அமுல்படுத்தும். இதே நிலைப்பாட்டை அமெரிக்காவும் கடைபிடிக்க வேண்டும். அதை ரஷ்ய உளவு அமைப்புகள் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். ஒருவேளை ஒப்பந்த மீறலில் அமெரிக்கா ஈடுபட்டால் அதற்கு ரஷ்யா உரிய எதிர்வினை ஆற்றும் என்று புட்டின் எச்சரித்துள்ளார். அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. 2025 ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரின் மற்றொரு முக்கிய போட்டி இன்று நடைபெற உள்ளது. இன்று நடைபெறும் முக்கியமான போட்டியில் இலங்கை அணி பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. இந்த போட்டி உள்ளூர் நேரப்படி இரவு 8 மணிக்கு அபுதாபியில் ஆரம்பமாக உள்ளது. சூப்பர் 4 சுற்றின் இறுதிப் போட்டிக்கான நம்பிக்கையை உயிர்ப்புடன் வைத்திருக்க இலங்கை இந்த போட்டியில் வெற்றி பெறுவது கட்டாயமாகும். சூப்பர் 4 சுற்றின் முதல் போட்டியில் பங்களாதேஷிடம் தோல்வியடைந்த பின்னர் இலங்கை புள்ளிப்பட்டியலில் 3வது இடத்தில் உள்ளது. இந்தியா முன்னிலை வகிக்கிறது. இதேவேளை பாகிஸ்தான் கடைசி இடத்திலும் உள்ளது. இருப்பினும் போட்டிகளில் இதுவரை நடந்த போட்டிகளை விட இன்றைய போட்டியில் இலங்கை வெற்றி பெற அதிக வாய்ப்பு இருப்பதாக விளையாட்டு விமர்சகர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். அபுதாபியில் இன்று நடைபெற உள்ள ஆசிய கிண்ண கிரிக்கெட் போட்டியில் இலங்கை மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டிக்கான டிக்கெட் ஒன்றின் அதிகபட்ச விலை 500 ஐக்கிய அரபு திர்ஹாம்கள், அதாவது 42,000 இலங்கை ரூபாவாகும் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த போட்டிக்கான டிக்கெட்டின் குறைந்தபட்ச விலை 330 திர்ஹாம்கள், இலங்கை ரூபாவில் 24,750 ஆகும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த டிக்கெட்டுகளை ஆன்லைனிலும் அபுதாபி ஷேக் சயீத் சர்வதேச மைதானத்தில் உள்ள சிறப்பு அரங்கிலும் பெற்றுக்கொள்ள கிரிக்கெட் ரசிகர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதேவேளை எதிர்வரும் 26ஆம் தேதி துபாயில் நடைபெறவுள்ள இலங்கை இந்திய போட்டிக்கான 2 டிக்கெட்டுகளின் அதிகபட்ச விலை 66,000 ஐக்கிய அரபு திர்ஹாம்கள், இலங்கை ரூபாவில் சுமார் 54 லட்சம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சிறப்பு டிக்கெட்டுகள் ஸ்கை பாக்ஸுக்கானவை மற்றும் சிறப்பு VIP வசதிகளுடன் கூடியதாக இருக்கும் என தெரிவிக்கப்படுகிறது.
இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.